Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe சப்பாத்தி, idli, dosa, நான், ரொட்டி, பரோட்டா, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை, சுட சுட சாதத்துக்கெலாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி சைடிஷ் recipe பார்க்க போகிறோங்க. இந்த சைடிஷ் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சைடிஷ் recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்வதுக்கு குக்கரில் 4 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 4 பச்சை மிளகாய், 7-8 பூண்டு பருக்கள் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் போல் பச்சை பருப்பு 2-3 வாட்டி சுத்தமாக அலசிட்டு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் போல் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ml தண்ணி சேர்க்குறேன். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி 3 விசில் விட்டுடலாம். 3 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். பருப்பு, வெங்காயம், தக்காளிலாம் நல்லா குழைவாக வெந்துருச்சு. இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 4 வரமிளகாய், இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், 1/2 டீஸ்பூன் போல் சாம்பார் பொடி சேர்க்குறேன். இது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தாளிப்பு கலவை கடைஞ்சி வச்ச சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க. கடைஞ்சிட்டு அது கூடவே தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி பார்த்திங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 300 ml தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து தாளிப்பு கலவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ சாம்பாரை பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க வைக்கலாம். இப்போ நம்மளுக்கு thakkali sambar ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட மல்லித்தழை சேர்த்து idli, dosa, சப்பாத்தியோடலாம் பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எத்தனையோ முறையில் நீங்கள் thakkali sambar செய்திருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கு, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்குங்க.
இந்த thakkali sambar வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே வளைப்போடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் இந்த ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.